இதுல ஒரு கொஸ்டின் எனக்கு என்ன வருதுன்னா, ஓகே, அவங்க வந்து அதானி ஒரு இந்திய நிறுவனம், குரூப், அதானி குரூப் வந்து ஒரு இந்திய நிறுவனம். அவங்க வந்து இந்தியாவில் ஒரு பொதுத்துறை நிறுவனத்தோட உடன்படிக்கை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்திய மாநிலங்கள்ல இருக்கிற அதிகாரிகளுக்கு, மின்வாரிய அதிகாரிகளுக்கு அவங்க லஞ்சம் கொடுத்துருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இது எல்லாமே இந்திய நிறுவனங்கள், இந்திய பொதுத்துறை நிறுவனம், இந்திய அரசாங்கம், இந்திய அரசாங்க ஊழியர்கள் சம்பந்தப்பட்டது. இதுல அமெரிக்காக்காரனுக்கு என்ன வேலை?
அதானி கிரீன் எனர்ஜி அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் வந்து இந்த ஊழல் ஈடுபட்ட ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்துடைய எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர், செயல் இயக்குனர் Sagar Adani, அதாவது கௌதம் அதானியுடைய ஆமா ஆமா, மெயின் அதானி.
அந்த மெயின் அதானி, முக்கியம்.
என்ன இதுல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா, அது ஆமா நான் தப்பு செஞ்சுட்டேன்னு ஒத்துக்கிட்டா இந்தியாவில அவர் மேல வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அவர் அங்க ஒத்துட்டு வந்துட்டதுனால இந்தியாலே வந்து அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
பாதிப்பு ஏற்படும். கரெக்ட்.
ஸோ இது வந்து ஒரு மாதிரி ஒரு
சங்கத்து மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இப்ப சமீபமா நிறைய பேசப்பட்ட ஒரு விஷயம் வந்து அதானி நிறுவனம் அவர்கள் வந்து இந்தியாவில் சில மாநிலங்களில் மின்சார வாரிய அதிகாரிகளுக்கு வந்து லஞ்சம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற இதுல வந்து ஒரு குற்றப்பத்திரிகை மாதிரி ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதுவும் அமெரிக்காவில், அது அமெரிக்க அரசே வந்து இப்படிப்பட்ட ஒரு குற்றப்பத்திரிகை மாதிரி ஒன்றை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இது என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கிற பின்னணி என்ன, இதோட என்ன நடந்திருக்கு, இப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசுவோம். இதை பேசுறதுக்கு நம்ம கூட வந்து வழக்கறிஞர் அருள் முருகானந்தம் இருக்காரு, சட்ட பஞ்சாயத்து இயக்கத்தோட பொதுச் செயலாளர். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே சார், முதல்ல வந்து எனக்கு ஒரு சின்ன அந்த டவுட்டோட நான் ஆரம்பிக்கிறேன். நீங்க வந்து அமெரிக்காவை இதை பொறுத்த வரைக்கும் அதானி நிறுவனத்தின் மேல, அதுவும் குறிப்பா I think Gautam அதானியோடைய நெவ்யூ இல்லையா, அவர் Sagar Adani, அவர் மேல வந்து ஒரு Indictment அப்படின்னு வந்து சொல்றாங்க.
Sagar Adani. இல்ல, இதுல வந்து இவரும் இருக்காரு, Gautam Adani இருக்காரு, ராஜேஷ் அதானி இருக்காரு, அதை சேர்ந்து இன்னொரு 5 அதிகாரிகள்
அது Gautam Adani இருக்காங்க. அவங்க எல்லாருமே ஒரு Indictment அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேங்கன்னா ஒரு குற்றப்பத்திரிகை. அது வந்து ஏன்னா இண்டைட்மெண்ட்ங்கிற அந்த வார்த்தைகளை மக்கள் வச்சுட்டு வந்து அவர் மேல வந்து உறுதி செய்யப்பட்டு விட்டது அப்படின்ற ரேஞ்சுக்கு வச்சுட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு குற்றப்பத்திரிகை அப்படிங்கிற லெவல்ல நம்ம பார்க்கலாம் இல்லையா?
ஆமா, குற்றப்பத்திரிகை தான், ஆனா உறுதிப்பட அது
குற்றப்பத்திரிகை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது வந்து ரெண்டு விதத்துல ரெண்டு குற்றங்கள், ஒன்று வந்து சிவில், ஒன்று கிரிமினல், அந்த மாதிரி ஒன்று இருக்கு. அதனுடைய பின்னணி என்ன, அதை கொஞ்சம் சுருக்கமா விளக்குறீங்க, நம்ம அங்கேருந்து ஆரம்பிச்சிடலாம்.
Gautam Adani மீது Indictment, அதாவதுங்க தமிழ்ல சொல்றதுன்னா குற்றப்பத்திரிகை. ஒருத்தர் மீது ஒரு குற்றம் சாட்டப்பட்டு அது சம்பந்தமாக விசாரணை செய்து இவர் இந்த குற்றத்தை செஞ்சிருக்காரு, இதுக்கு நீங்க தண்டனை கொடுங்கன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு நாம கொடுக்கக்கூடிய ஒரு குற்றப்பத்திரிகை மாதிரியான ஒரு விஷயம் தான் Indictment. இதனால வந்து Gautam Adani வந்து இந்த குற்றத்தை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது நிரூபிக்கப்படலை. ஆனா அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை அமெரிக்க அரசாங்கம் இவர் மேலையும் இவருடைய நிறுவனத்தை சேர்ந்த இன்னும் 7 பேர் மேலே, மொத்தம் 8 பேரை வந்து இதுல குற்றவாளிகளாக காண்பித்து அவங்க மேல வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இவங்க மேல வந்து இந்தியாவில் SECI, Solar Electric Corporation of India அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அரசாங்க அமைப்பு, இவர்களுக்கு
இது ஒரு பொதுத்துறை நிறுவனம்,
பொதுத்துறை நிறுவனம், அரசாங்க அமைப்பு, பொதுத்துறை நிறுவனம். இந்த 2013 வந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்துல வாங்கப்பட்ட, அதாவது மன்னிக்கணும், இந்த நிறுவனத்திற்கு விற்கப்பட்ட மின்சாரத்திற்கு இந்த மின்சாரத்தை மாநிலங்கள் வாங்குவதற்காக இவங்க வந்து லஞ்சம் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்குது. மொத்தம் வந்து அதானி மீது 2 வகையான வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்குது. ஒண்ணு வந்து அவர் செஞ்சது குற்றம், அந்த குற்றத்திற்காக அவர் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு குற்ற வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. அது இல்லாம இவரால் ஏற்பட்ட நஷ்டத்தை இவர் சரி செய்யணும். மேலும் இவரும் இவரது நிறுவனத்தைச் சேர்ந்தவர்களும் இனிமேல் அமெரிக்க ஷேர் மார்க்கெட்டில் எந்த வகையான முதலீடுகளையும் திரட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சிவில் வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. சிவில் வழக்க அங்க இருக்கக்கூடிய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் பதிவு செஞ்சிருக்குது. இந்த கிரிமினல் வழக்க Department of Criminal Justice, United States of India அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
United States of America.
America.
Okay. So இப்போ இதுல ஒரு கொஸ்டின் எனக்கு என்ன வருதுன்னா, ஸோ ஓகே, அவங்க வந்து அதானி ஒரு இந்திய நிறுவனம், குரூப், அதானி குரூப் வந்து ஒரு இந்திய நிறுவனம். அவங்க வந்து இந்தியாவில் ஒரு பொதுத்துறை நிறுவனத்தோட உடன்படிக்கை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்திய மாநிலங்கள்ல இருக்கிற அதிகாரிகளுக்கு, மின்வாரிய அதிகாரிகளுக்கு அவங்க லஞ்சம் கொடுத்துருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இது எல்லாமே இந்திய நிறுவனங்கள், இந்திய பொதுத்துறை நிறுவனம், இந்திய அரசாங்கம், இந்திய அரசாங்க ஊழியர்கள் சம்பந்தப்பட்டது. இதுல அமெரிக்காக்காரனுக்கு என்ன வேலை?
அதாவதுங்க அவர்கள் இதற்கான பணம், அதாவது பாத்தீங்கன்னா இந்தியால இந்த இன்வெஸ்ட்மெண்ட் தொகை, அதாவது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கம்பெனியும் ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போதும் இல்ல ஒரு நிறுவனம் ஒரு ஃபேக்டரி ஆரம்பிக்கும் போதும் அதற்கு முதலீடு தேவை. இந்த முதலீடை வந்து நீங்க இந்தியாவில திரட்டினீங்கன்னா அதற்கான வட்டி அதிகம். இதே வந்து அமெரிக்காவுடைய மார்க்கெட்ல டாலர் பாண்டு மூலமா திரட்டினீங்கன்னா வட்டி குறைவு. இதற்காக இவங்க என்ன பண்றாங்கன்னா அமெரிக்கால பதிவு செஞ்சு அமெரிக்காவில இவங்களுடைய நிறுவனத்தை பதிவு செய்து எங்களுக்கு இந்த மாதிரி SECI கிட்ட வந்து இது கிடைச்சிருக்குது, எங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்குது, இதை வச்சு நாங்க இவ்வளவு சம்பாதிப்போம், நாங்க இவ்வளவு இது பண்ணுவோம்னு சொல்லி அங்க வந்து டெப்ட் பாண்டு மூலமாக பணம் திரட்டுறாங்க. சோ அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இவங்க பணம் திரட்டி இருக்கிறாங்க. அமெரிக்கா வாழ் மக்களிடம் இவங்க வந்து தங்களுடைய திட்டத்துக்கான பணத்தை திரட்டி இருக்கிறார்கள். இதை வந்து இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. இருக்க பல இன்ஸ்டிடியூஷன்ஸ், அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல அமெரிக்க மக்கள் பணம் போட்டிருக்கிறாங்க.
ஆமா,
சோ இது அமெரிக்க மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனாலையும், மேலும் அந்த நாட்டுடைய சட்டங்களை பொறுத்த வரைக்கும் Foreign Corrupt Practices Prohibition Act அப்படின்னு சொல்லி, ப்ரொஹிபிஷன் ப்ரிவென்ஷன் ஆக்ட் அப்படின்னு அங்க ஒண்ணு இருக்குது. அந்த சட்டப்படி அங்கே தொழில் செய்யக்கூடிய எந்த ஒரு நிறுவனமும், அங்கே பதிவு செய்யப்பட்ட எந்த ஒரு நிறுவனமும் எந்த ஒரு அரசு அதிகாரிக்கும் இல்ல அரசாங்கத்துக்கோ உலகத்துல எங்க நீங்க எங்க பிசினஸ் பண்ணாலும் எந்த வகையான லஞ்சமும் கொடுக்க கூடாது.
உலகத்துல
அப்படி கொடுத்தீங்கன்னா அதை நீங்க வந்து உங்க இது விற்கிறப்ப போது, அதாவது உங்களுடைய பாண்ட்ஸையோ மத்திய விற்கும் பொழுது இந்த மாதிரி நாங்க கொடுத்துருக்கிறோன்னு டிக்ளரேஷன் கொடுத்து தான் நீங்க விற்கணும்.
டெக்ளரேஷன்
ஆனா இவர் அந்த மாதிரி எந்த ஒரு வகையான டிக்ளரேஷனையும் உண்மையையும் இவர் வெளியிடவில்லை. அதனால் இவரை நம்பி எங்க மக்கள் இதுல வந்து முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. இப்ப இந்த உண்மை வெளியே வந்தா இதனுடைய இது குறையும். அதாவது பாத்தீங்கன்னா அதனோட மதிப்பு குறையும். அது இங்க வித்திருக்கக்கூடிய டெப்ட் பாண்டுடைய மதிப்பு குறையும். இந்த பாண்டுடைய மதிப்பு குறைஞ்சது அப்படின்னா எங்களுடைய மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அப்படிங்கிறதுனால அவங்க இப்ப இவங்க மேல வந்து குற்றச்சாட்டு பதிவு செஞ்சிருக்காங்க.
அவர்களுக்கு அதுல ஒரு இது இருக்கு, ஸ்டேக்ஸ் இருக்கு அப்படிங்கிறதுனால. இப்ப இதுல எனக்கு இன்னொரு கேள்வினா, இப்ப லஞ்சம் நமக்கே தெரியும், நம்ம ஊர்ல லஞ்சம்லாம் வந்து யாரும் ரிசீட்லாம் ரசீதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதுவும் அரசாங்க ஊழியர்களுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா ஒன்றும் அதெல்லாம் கணக்கே தெரியாது. இவங்க லஞ்சம் ஏதோ கொடுத்துருக்காங்க, அது அப்படியே போயிருச்சு. அது காதும் காதும் வச்ச மாதிரி தான் நடந்திருக்கும். அப்படியே நடந்திருந்தாலும் அப்படியே தான் நடந்திருக்கும். ஸோ அவர்களுக்கு இதுக்கு ஒரு பிரைமா ஃபேசி எவிடன்ஸ் சொல்லுவாங்களே, அவங்களுக்கு எப்படி வந்து இந்தியாவில இந்திய மாநிலங்களை கொடுத்தாங்கன்னு அரசாங்க அமெரிக்கா குற்றத்துறைக்கு வந்து எப்படி அது
இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிறது. அதானி கிரீன் எனர்ஜி அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் வந்து இந்த ஊழல் ஈடுபட்ட ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்துடைய எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர், செயல் இயக்குனர் Sagar Adani, அதாவது கௌதம் அதானியுடைய ஆமா ஆமா மெயின் அதானியுடைய சகோதரர் ரமேஷ் அதானியுடைய மகன் தான் இந்த Sagar Adani.
அந்த மெயின் அதானி முக்கியமா ம்
இவரு அதானி கிரீன் எனர்ஜி லிமிடெட் உடைய செயல் இயக்குனரா இருக்காரு. அவர் இருக்கிறது எங்கன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கால.
ஓகே.
இந்த பணம் திரட்டுறது மற்ற விஷயங்களுக்காக அவர் அங்கேயே தங்கி இருக்காரு. இதனுடைய எல்லா செயல்பாடுகளிலும் அவர் ஆரம்பத்திலிருந்து 2017 இருந்து தொடர்ந்து இந்த நிறுவனத்துடைய செயல்பாடுகளை ஈடுபட்டு கொண்டு வருவார். 30 வயசுலயே வந்து அவரை கூட்டிட்டு போயிட்டு செயல் இயக்குநரா நியமிச்சிடுறாங்க. இவருடைய போன்ல இவர் என்ன பண்றாருன்னா, எல்லாரும் நான் இவருக்கு இவ்வளவு பணம் கொடுத்துருக்கிறேன், இவர்கிட்ட இவ்வளவு பணம் வாங்கியிருக்கிறோம், இவங்களோட வந்து இன்னொரு நிறுவனமும் இதுல சம்மந்தப்பட்டிருக்குது.
ம்
மொரிசியஸ்ல பதிவு செய்யப்பட்ட அசூர் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இந்த ஊழல்ல சம்மந்தப்பட்டிருக்கு. மொத்தம் 2 நிறுவனங்கள் இந்த ஊழல் ஆமா மொரிசியஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது.
ஷெல் கம்பெனி மாதிரி.
கெனடியன் கம்பெனி, கனடாவை சேர்ந்த கம்பெனி. மேலும் இதுல வந்து முக்கியமான இன்வெஸ்டர்ஸ் பாத்தீங்கன்னா கனடா பென்ஷன் ஃபண்ட், அதாவது அங்க இருக்கக்கூடிய ஓய்வூதிய திட்டங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த பென்ஷன் ஃபண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் தான் இதுல வந்து பணம் போட்டிருக்கிறாங்க. இதுல முக்கியமா இந்த அசூருடைய முக்கியமான அதிகாரிகள்லாம் பாத்தீங்கன்னா இந்தியர்கள். முக்கியமான அதிகாரிகள், அசூருடைய முக்கியமான அதிகாரிகள் இந்தியர்கள். ஸோ பாத்தீங்கன்னா அசூர் எவ்வளவு பணம் கொடுக்கணும், அசூர் வந்து நேரடியாக பணத்தை கொடுக்க முடியாது இல்லைங்களா? அதனால அவன் எப்படி திருட்டுத்தனமா தங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படிங்கறதையெல்லாம் ஒரு பிபிடி போட்டு அவன் போன்ல வச்சிருக்காரு. சரிங்களா? எல்லாத்தையும் தெளிவா தன்னுடைய போன்ல பிபிடி
ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்.
பிரசன்டேஷன் போட்டு நான் எவ்வளவு யாருக்கு எவ்வளவு கொடுத்தேன்.
அதே பவர் பாயிண்ட்ல படி எக்ஸல் ஷீட்ல தானே யூஸ்வலா வச்சுக்குவாங்க.
இல்ல இல்லைங்க, அதாவதுங்க அதிகாரிகளுக்கு ஒரு பிரசன்டேஷன் கொடுக்குறாரு.
ஓ,
தம்பி நம்ம இவ்வளவு கொடுத்துருக்கோம்ப்பா, நீ எங்களுக்கு இவ்வளவு கொடுக்கணும், இதை நீ வந்து இந்த வகையில எனக்கு கொடு அப்படிங்கறத நீ எப்படியெல்லாம் எனக்கு கொடுக்கலாங்கிறத ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் தான் ரெடி பண்ணிருக்காரு. இதே பிளஸ் எக்ஸல் ஷீட், நீங்க சொன்ன மாதிரி எக்ஸல் ஷீட்ல யாருக்கு எவ்வளவு பணம் கொடுத்துங்கிற டீடைல்ஸ் எல்லாமே இருந்திருக்குது. இதெல்லாம் அவருடைய போன்ல இருக்கிறப்ப அமெரிக்கால சப்பியோன் அப்படிம்பாங்க. ஒருத்தர் இருந்து ஒரு பொருளை நம்ம ஊர்ல வாரண்ட் சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு சர்ச் வாரண்ட் வாங்கி போனை எடுத்துடுறாங்க.
ஆமா ஆமா, சப்பீனா அப்படின்னு
அந்த போன்ல இருந்து இந்த எல்லா தகவலும் அமெரிக்க அரசாங்கத்துக்கு தெரிய வருது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அசூர் மொரிஷியஸ்ல பதிவு செய்யப்பட்ட கனடா நிறுவனம். ஆனா அது 2023 வரைக்கும் அமெரிக்கால லிஸ்டட் கம்பெனி, பப்ளிக்லி ட்ரேடான கம்பெனி. என்ன பண்றாங்கன்னா, இந்த பிரச்சனை வந்து அவங்க போனை புடுங்கின உடனே அவசர அவசரமா டீலிஸ்ட் பண்ணி எடுத்துட்டு போயிடுறாங்க.
ஓ,
அதனால அசூர் தப்பிச்சிருச்சு. ரெண்டாவது அசூர் வந்து அங்க இதுவும் பண்ணல, எந்த ஒரு வகையான இன்வெஸ்ட்மெண்ட்டும் அவங்க வந்து அங்க திரட்டல அப்படிங்கிறதுனால, முதலீடு எதுவும் திரட்டல அப்படிங்கிறதுனால இது வரைக்கும் அசூர் மேல பெரிய இது இல்லை. ஆனா அசூருடைய சில அதிகாரிகள் மீது இதுல குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. என்னன்னா, இந்த இவங்க அனுப்பிச்சாங்க இல்லைங்களா மெயிலு, மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே அசூர் வந்து டிலீட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த குற்ற அந்த எவிடன்ஸை வந்து மறைக்க முயற்சி பண்ணிருக்கிறாங்க.
இன்கிரிமினேட்டிங் டாக்குமெண்ட்,
இன்கிரிமினேட் டாக்குமெண்ட்ஸ் அதை வந்து மறைக்க முயற்சி பண்ணிருக்கிறாங்க. அதனால அவங்க மேலேயும் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்குதுங்க.
தடயத்தை அளிக்கும் முயற்சி பண்ண முயற்சிக்கம் அப்படின்னு குற்றம் சொல்லுவோம்.
தடை அழைக்க முயற்சின்னு நம்ம சொல்லுவோம்.
ஸோ இப்போ இந்த மாதிரி இப்போ அடுத்த கட்டமா இதுல என்ன நடக்குது? அவங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி இவங்க Gautam Adani அங்கே, Sagar Adani அங்கேயே இருக்காரு, மற்ற எல்லா அதானிகளும் இந்தியால இருக்காங்க.
அங்கேயே இருக்காருங்க.
இந்திய நிறுவனம் அங்க வந்து அவங்க நிதி திரட்டினாங்க அப்படின்னு இருந்தா சொன்னாலும் கூட இவர்கள் மேல எந்த விதமான நடவடிக்கை, பினான்சியலா மட்டும்தானே ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும். இல்லை இப்ப ஏதாவது குற்ற ரீதியா தண்டனை மாதிரி ஏதாவது அமெரிக்க அரசாங்கத்தால அந்த மாதிரி என்ஃபோர்ஸபிளா இருக்குமா அதுல?
அதாவது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் Indictment கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பினான்சியல் கிரைம். இது வந்து பாத்தீங்கன்னா கிரைம் அஃபெக்டிங் பாடி அதெல்லாம் இல்லை, ஒரு பினான்சியல் கிரைம்.
ஆமா.
இதுல வந்து அதானி விருப்பப்பட்டால் அவங்களோட பேசி சமாதானம் பேசி அமெரிக்க அரசாங்கத்தோட ஒரு இது ஃபைனை கட்டிட்டு வெளியே வந்துடலாம்.
ப்ளீடிங் கில்ட்டி அப்படின்னு.
ப்ளீடிங் கில்ட்டி, ஆமா, கில்ட்டி ப்ளீ அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, அந்த மாதிரி ஒண்ணு சொல்லுவாங்க அமெரிக்கா. ஆமா
கில்ட்டி ப்ளீ பண்ணி, ஆமா நான் குற்றம் பண்ணிட்டேன், எனக்கு வந்து இது கொடுத்துறாத, எனக்கு வந்து தண்டனை கொடுத்துறாத, நான் எவ்வளவு கேட்கறது நான் கொடுக்குறேன்.
ஆமா தண்டனை.
It's kind of bribing to the system, but legally enforceable bribe.
ஆமா ஆமா.
So அந்த மாதிரி பண்ணி, ஆமா, கிரிமினல் இருந்து வெளியே வந்துடலாம்.
அதற்கான வசதிகள் அங்க இருக்கு.
இந்த சிவில் வழக்கை பொறுத்த வரைக்கும் Stock Exchange Commission of America இருக்கு இல்லைங்களா, அவங்க எஸ்இசி போட்ட இதை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா வந்து அவங்களுக்கு இது உண்டு, ஒரு காம்பன்சேஷன் கொடுக்க சொல்லி ஒரு பெனால்டி போடுவாங்க. அது இல்லாம அதானி மற்றும் அவருடைய சம்பந்தப்பட்ட நபர்கள் அமெரிக்காவுடைய இதுல ஸ்டாக் மார்க்கெட்ல தலையிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவையும் நம்ம எதிர்பார்க்கலாம்.
அந்த மாதிரி பண்ணி அப்படி ஒரு பிளாக் லிஸ்ட் பண்ணி அவங்களை அதுல இருந்து மற்ற சில தண்டனைகள் இருந்து தப்பிக்கலாம்.
பிளாக் லிஸ்ட் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி
ஆமா, இதுதான் இது வந்து இது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை.
அது.
என்ன இதுல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா, அது சரி ஆமா நான் தப்பு செஞ்சுட்டேன்னு ஒத்துக்கிட்டா இந்தியாவில அவர் மேல வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஆமா,
அவர் அங்க ஒத்துட்டு வந்துட்டதுனால இந்தியாலே வந்து அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
பெரிய பாதிப்பு ஏற்படும். கரெக்ட்.
ஸோ இது வந்து ஒரு மாதிரி ஒரு கேட்சி சுச்சுவேஷன் அவர் இருக்காரு. இப்படியும் போக முடியாது, அப்படியும் போக முடியாது, நம்ம எங்க போய் முட்டுறதுன்னு தெரியாம இருக்காரு.
ஒத்துக்கிட்டா அங்கேயும் தப்பலாம், ஆனா இங்க மாட்டிக்குவோம்.
இங்க மாட்டுவோம், அங்க மாட்டுவீங்க.
ஒத்துக்கலைன்னா வந்து அங்க
அங்க உங்க மேல வந்து ஏதாவது கிரிமினல் ஆக்ட்
சப்போஸ் ஒத்துக்கல இப்படி நீங்க ஒரு வச்சுக்கோங்க.
ஒத்துக்கல அப்படின்னா நிச்சயமா வந்து அவருக்கு தண்டனை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் பேர்ல தண்டனை ஆயிட்டு if she should go undergo prison sentence அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா இந்தியாட்ட வந்து எக்ஸ்ட்ரடிஷன் கேட்பாங்க. இந்தியா எக்ஸ்ட்ரேட் பண்ணணும் ஆச்சுங்களா? ஏன்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் we have a treaty to extradite people.
அப்ப இது எக்ஸ்ட்ரடைஸ்
So இங்க இருந்து நம்ம அனுப்புறதுங்கிறது இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் செய்யுமான்னு எனக்கு தெரியலைங்க.
கண்டிப்பா செய்ய மாட்டாங்க.
ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அரசாங்கத்துக்கும் கெட்ட வாரம் நினைச்சாருன்னா, இல்ல இல்ல, அப்ப இவர் என்ன பண்ணுவாருன்னா மோடி சிஎஸ் அந்த மாதிரி கிளம்பிடுவாரு.
அப்ப ராஜரீக பிரச்சனையாவும் முடியும். ஓகே, நம்ம விஜய் மால்யா.
ஆமா, அவர் மாதிரி இல்ல விஜய் மால்யா வந்து பாத்தீங்கன்னா நமக்கும் யூகேக்கும் குற்றவாளிகளை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு இது இருக்குது. ஆனா அங்க இருக்கக்கூடிய கோர்ட்ஸ்ல போய் ஒரு கேஸை போட்டு இழுத்துட்டு இருக்காரு வச்சுக்கோங்களேன். அதாவது பல பேர் என்ன நினைச்சுக்கிறோம்னா இந்தியால மட்டும்தான் வழக்குகள் தேங்கி இருக்கு அப்படின்னு. உலகத்துல எல்லா நாட்டிலையும் வழக்குகள் தேங்கி தான் இருக்குது.
ஆமா
சோ அங்க இருக்கிற சிஸ்டத்தை அவரு லூப் ஹோல்ஸ் யூஸ் பண்ணி is exploiting system.
ஆமா, ஓகே ஓகே. ஸோ இன்னொன்று வந்து I think I mean Vijay Mallya ஒரு தனி வேற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இப்போ நம்ம இந்த மாதிரியான ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் அவர் மாட்டியிருக்காரு. அது அமெரிக்காவோட அந்த வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும்தான். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா செபி இருக்கு. நம்ம இந்த மாதிரியான ஒரு பாண்ட் எல்லாம் வந்து ரைஸ் பண்ணி, டெட் பாண்ட் எல்லாம் ரைஸ் பண்ணி அதுலெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க, தவறான தகவல்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது வந்து இந்திய நிறுவனமான செபி வந்து ஏதாவது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு?
நிச்சயமா வந்து செபி நடவடிக்கை எடுக்கணும். வழக்கம் போல செபி வந்து நாங்க அவர்கிட்ட விளக்கம் கேட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்க விளக்கம் கொடுத்து இவங்க டிசிஷன் எடுத்து ஆக்ஷன் எடுத்து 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 இன்னும் எத்தனை நாள் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2024 மார்ச்லயே வந்து பாத்தீங்கன்னா இது இஷ்யூ ஆகுது. ப்ளூமரங் இதுல வந்து இந்த சப்பியோனை கொடுத்து அந்த போன் எல்லாம் வந்து இது பண்ண உடனேயுமே இந்த மாதிரி அதானி மேல ஆக்ஷன் இனிஷியேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ப்ளூமரங்ல செய்தி வெளியிடுறாங்க. உடனே வந்து அதானி குரூப் வந்து மறுப்பு சொல்றாங்க. இந்த மாதிரி எங்க மேல எந்த வகையான, எங்களுக்கு தெரிஞ்சு எந்த வகையான ஒரு நடவடிக்கையும் அமெரிக்க அரசாங்கத்தால எடுக்கப்படல, எந்த ஒரு நடவடிக்கையுமே நடக்கல. எப்ப சொல்றாங்க? மார்ச் 2023ல.
அதை செபிக்கு அந்த அஃபிடவிட் கொடுக்குறாங்க.
இல்ல ப்ளூமரங் இது ஒண்ணு, இவங்க வந்து ஒரு ப்ளூமர்க், ஆமா, அவங்க வந்து இது பண்றப்ப அது வந்து ஓப்பன் ஃபாரத்துல ஒரு செய்தி வெளியிடுறாங்க.
ப்ளூம்பர்க்.
அதுக்கப்புறம் செபி கூப்பிட்டு கேக்குது, ஏன்பா இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களாமா? அப்போ செபி வந்து கிட்டத்தட்ட அதானியுடைய செல்ல பிள்ளையாகவும் இல்ல செபியோட செல்ல பிள்ளையாக அதானி இருக்கிறாரா நமக்கு தெரியாதுக்கு
ஆமா, அவங்க ஹிண்டன்பர்க் விஷயத்திலே வந்து கிளீன் சிட் கொடுத்தாங்க இல்லையா?
கிளீன் சிட் கொடுத்தாங்க. சோ அவரை கூப்பிட்டு அடிக்காம கேக்குறாங்க, அப்படியே தடவி கொடுத்து என்னப்பா ஆச்சு எதுன்னு கேக்குறாங்க. இதே பதில தான் அங்கேயும் சொல்றாங்க, எங்களுக்கு தெரிஞ்சு எந்த வகையான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லைன்னு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வாரன்ஸ் இஷ்யூ அது பாத்தீங்களா, சப்பியோ வாரன்ஸ், அதோட காப்பி எல்லாம் Gautam Adani தனக்கே அனுப்பிச்சு வச்சுக்கிறாரு மெயில்ல.
ஆ
ஏன்னா இப்ப நான் பல பேர் பண்ணுவோம், ஒரு இதை இது பண்ணோம்னா நமக்கு நாமளே அனுப்பிச்சு வச்சுக்குவோம் அந்த இதை. அந்த மாதிரி அவர் அவருக்கே அனுப்பிச்சு வச்சிருக்காரு.
ஆ
சோ அந்த தகவலை வந்து இண்டிக்மெண்ட்லயும் எஸ்இசி கம்ப்ளைண்ட்லயும் தெளிவா சொல்றாங்க. சோ கௌதம் அதானிக்கு மார்ச் 2023ல தெளிவா தெரியும், ஏன்னா அவரே தான் அவருக்கு அனுப்பிச்சுக்கிறாரு.
ஆமா.
சோ ஆக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு இருந்தாலும் ஒரு பொய்யான தகவலை கொடுத்திருக்காரு. அப்ப இதுல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தகவல் நமக்கு அப்பவே தெரியுது அப்படின்னா நம்ம எல்லாம் என்ன பண்றாங்க, எல்லாரும் அதானி ஷேர்ஸை வாங்கியிருக்க மாட்டாங்க, எல்ஐசி முதலீடு பண்ணிருக்காது. இந்த விஷயத்தை மறைச்சதுனால பல மக்கள் இந்த ஷேர்ஸை மார்ச்சுக்கு அப்புறம் வாங்கியிருக்கிறாங்க, எல்ஐசி முதலீடு பண்ணியிருக்குது. இப்ப இந்த உண்மை வெளியே வர்றப்ப ஒரு மிகப்பெரிய அடி விழுகுது. பல மக்களுக்கு வந்து அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் போச்சு, எனக்கும் போச்சு.
ஓகே ஓகே.
நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன், உண்மை அதுதான், சரிங்களா? Even I lost some lakhs. So இந்த மாதிரி பலருக்கும் வந்து லாஸ் ஆகுது.
இவர் உண்மையை சொல்லியிருந்தாருன்னா இத்தனை பேர் வந்து இதுல இன்வெஸ்ட் பண்றதுக்கு பண்ணாங்க. மக்கள் பணம் எல்ஐசி மூலமாகவும் நேரடியாக மக்கள் முதலீடு செஞ்ச பணம் பல பேர்த்துக்கு நஷ்டம். இந்த நஷ்டத்துக்கு அதாவது 1 ரூபா 2 ரூபா இல்லைங்க, 10,000 கோடி 20,000 கோடின்னு சொல்றாங்க. அப்ப இது இவ்வளவு பெரிய நஷ்டத்தை மக்களுக்கு உண்டாக்குனதுல அதானி தெரிஞ்சே செஞ்சிருக்காரு, Gautam Adani இதை தெரிஞ்சே செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயங்க. சோ செபி வந்து இப்ப இது கேட்டிருக்குது, அவர் என்ன பதில் சொல்றாரு, இவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கிறது நம்ம இனிமே தான் பார்க்கணும்.
இந்திய அரசும் அதை பத்தி ஒன்றும், இந்திய அரசு
இது வரைக்கும் இந்திய அரசு இந்த பிரச்சனையை பத்தி வாயை திறக்கல.
அப்படி ஒண்ணு நடந்ததுன்னே கூட அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணிக்கல.
ஆமா, ரெகனைஸ் பண்ணல. இதை பத்தின ஒரு, அதாவது இந்தியாவுடைய மிகப்பெரிய பணக்காரர் இவரு. அதாவது 1988ல ஒரு சாதாரண ட்ரேடரா வாழ்க்கைய ஆரம்பிக்கிறாரு. 88ல வந்து பாத்தீங்கன்னா இவரை கடத்திட்டுலாம் போறாங்க. ஏதோ ஒரு பண பிரச்சனையில இவர் கடத்திட்டுலாம் போறாங்க. It was recorded. என் லைஃப்ல நடந்த ஒரு மிக அன்பார்ச்சுனேட் ஈவெண்ட்ஸ்ல ஒன்று அவரே ஒத்துக்கிறாரு. 1988ல பண பிரச்சனை எல்லாம். 2014 இந்தியாவுடைய 118வது பணக்காரர். இன்னைக்கு இந்தியாவுல நம்பர் 2 நம்பர் 1 முஸ்லீம் வந்துட்டு இருக்காரு. ஸோ இவ்வளவு முக்கியமான ஒரு மனிதரை பத்தி ஒரு இந்தியாவுடைய இண்டஸ்ட்ரீஸ்ல முக்கியமானவர், இவரை பத்தின ஒரு விஷயம் அமெரிக்காவால சொல்லப்படுது அப்படிங்கிறப்ப இந்திய அரசாங்கம் ரியாக்ட் பண்ணிருக்கணும். ஆனா எதுவுமே ரியாக்ட் பண்ணாம புத்தா மாதிரி அப்படியே உட்கார்ந்துருக்கிறாங்க. Unable to understand why.
I think நாடாளுமன்றத்திலும் விவாதத்துக்கு எதுவும் இது வரைக்கும்
இது வரைக்கும் அவங்க எதுவும் அனுமதிக்கல, அது வந்து ஒத்துக்கல. அதானே அவங்க என்னங்க அனுமதிக்கிறது? அது வந்து மக்கள் மன்றம் கேட்கறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது, அவங்க ஒத்துக்கணும். ஆனா அவங்க ஒத்துக்கல. அனுமதிக்கிறதா என்னங்க அவங்க பண்றது?
இல்ல. இப்போ நீங்க ஒரு சபாநாயகர் ஒத்து
ஒத்துக்கணும், ஒத்துக்கணும் அப்படியே அனுமதிக்கிறது இல்லைங்க. அது மக்கள் மன்றம்.
ஓகே, ஒத்துக்கிறதோ அனுமதிக்கிறதோ வார்த்தைகள் அந்த மாதிரி எதுவும் நடக்கல. அந்த மாதிரி அதிகமான எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து தடுத்துட்டு இருக்காங்க அந்த விஷயத்தை.
அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆமா
ஸோ இப்போ கடைசியா லாஸ்ட் ஒரு பாயிண்ட் வந்து இந்த இந்த லஞ்சம் கொடுக்கப்பட்டது மாநில அரசுகளுக்கு தான் கொடுக்கப்பட்டது. இப்போ மாநில அரசுகள் எல்லாமே வந்து நிறைய வந்து பாஜக அல்லாத இப்போ ஒரிசா இருக்கு, இந்த பட்டியல தமிழ்நாடுக்குள்ள இருக்கு.
ஆமா.
இவர்களும் எதுவும் அதை பத்தி நடவடிக்கை எடுக்கல.
இல்ல, அதாவது முதல்ல வந்து தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவங்க, ஆளும் கட்சியை சேர்ந்தவங்க இந்த பிரச்சனையை பெருசா எடுத்து பேசுனாங்க. அவங்க பேர் வந்திருக்குன உடனேயுமே அப்படியே ஆஃப் ஆயிட்டாங்க. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மாநிலமுமே நடவடிக்கை எடுக்க தயங்குறாங்க. ஏன்னா இது ஒரு வகையில் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சொல்லுவாங்க கூட்டு காவணிகள் அப்படிம்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கூட்டு காவணித்தனம் தான் இவங்க பண்ணிருக்கிறாங்க. ரெண்டாவது, இதுல வந்து மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழல் லஞ்ச பணத்தை பத்தி ஊழலை பத்தி கூட சொல்லப்பட்டிருக்குது. ஆனா இது ஆரம்பத்துல இருந்தே பாத்தீங்கன்னா மத்திய அரசுக்கு தெரிஞ்சு மத்திய அரசுடைய ஒரு இன்வால்மெண்டோட தான், குறிப்பா எஸ்எஸ்சிஐ அதிகாரிகளோட இன்வால்மெண்டோட தான் இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல். பல மாநிலங்களை சேர்க்கக்கூடிய ஒரு 2000 கோடி ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்க. 2000 ரூபாய் பணம் கொடுத்துருக்காங்கன்னா அவங்களுக்கு எப்படி ஒரு 10,000 ரூபாய் லாபம் வரும்? இந்த லாபம் யாருக்கு இருந்து போகுது? நாம கட்டக்கூடிய எலக்ட்ரிசிட்டி பில் மூலமா போகுது. நமக்கு எலக்ட்ரிசிட்டி பில் அதிகமாயிட்டே இருக்குது. நாம எல்லாருமே திட்டுறோம். ஆனா நம்ம யாருக்குமே தெரியாதுன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நம்ம ஜோபல் வந்து பணம் எடுத்துக்கிட்டா நமக்கு தெரியாது.
ஸோ இந்த எலக்ட்ரிசிட்டி பில் மூலமா அவன் கொடுத்த 2000 கோடி, அவன் சம்பாதிக்க போற 10,000 கோடி, இது எல்லாமே நாம தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட லஞ்ச பணம் வந்து ஜூலை 2021ல இருந்து 2023 வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ அந்த காலகட்டங்கள்ல இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் நம்ம தமிழ்நாட்டை ஆண்டுட்டு இருந்துச்சு. இந்த அரசாங்கத்தின் காலகட்டத்தை தான் வந்து இந்த பணம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் தான் கொடுத்து தெளிவா சொல்லிட்டாரு. அவர் கவர்மெண்ட் அபிஷியல் ஜெகன்மோகன் ரெட்டி தான் கொடுத்தோம் அப்படிங்கிறது ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் தெளிவாவே வந்து இன்டெக்மெண்ட்லயும் எஸ்இசி கம்ப்ளைண்ட்லயும் தெளிவா இருக்குது. இது கொடுக்கப்பட்டது வந்து முதல்வருக்கு தான் அப்படிங்கிறது. ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்பர் 1 கவர்மெண்ட் அபிஷியல் அப்படின்னாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் அந்த எல்லாமே அவங்க கவர்மெண்ட் ஆபீசர் வந்து அங்க குறிப்பிடுறாங்க. ஸோ ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் நம்பர் 1 கவர்மெண்ட் ஆபீசர் ரெட்டிக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, அவர் வாங்கியிருக்காரு. தமிழ்நாட்டுல யாருக்கு கொடுத்தாங்கன்னு தெளிவு இல்லை. ஆனா இப்ப அரசாங்கம் இதை கையில எடுத்து விசாரிச்சிருக்கணும். நாங்க வந்து சமூக நீதி பேணுறோம், நாங்க வந்து Adani எதிர்க்கிறோம், நாங்க வந்து எல்லாத்தையும் எதிர்க்கிறோம்னு நீங்க வந்து வாயில மட்டும் சொல்றீங்களோ ஒழிய இதை பத்தி விசாரிக்கிறதுக்கான எண்ணமே வந்து தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு இல்லை. இதை பத்தி வாயை திறந்து பேசவும் இல்லை. அப்ப என்ன ஆகுதுன்னாங்க, எனக்கு வந்து ராமதாஸ் அவர்கள் இருக்காரு இல்லைங்களா, மாமக ராமதாஸ் அவர்கள், அவர்களுடைய அரசியல் சுத்தமா பிடிக்காது. ஆனா அதே சமயம் வந்து ஓரளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறதும் பேசவும் கூடியவர் அவரு, ஒரு மூத்த அரசியல்வாதி. அவரே இந்த மாதிரி சொல்றாங்க, Gautam Adani தங்களுடைய சித்தரஞ்சன் சார் வீட்டுல வச்சு நம்ம முதலமைச்சர் பார்த்ததா சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் வெளியிடுறாரு. அந்த கேள்வியை நம்ம முதல்வர்கிட்ட கேட்கிறப்ப அவருடைய பதில் என்னவா இருந்திருக்கணும்? சந்திச்சாரு, இல்லை, பதிலளிக்க விரும்பவில்லை, அவருக்கு வேற வேலையிலும் கோபமா சொல்லிட்டு போறாரு. அப்ப எதையோ மறைக்க முயற்சி பண்றாங்கதா அப்படிங்கிறதா வந்து நமக்கு தெளிவா தெரிஞ்சிருக்குது. என்ன மறைக்க முயற்சி பண்றாங்கிறது நம்மளுடைய முதலமைச்சருக்கும் தெரிஞ்சிருக்குது. அப்படிங்கிறப்ப இதை வந்து நிச்சயமா ரொம்ப டீப்பா விசாரிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஒரு மெகாவாட்டுக்கு 25 லட்சம் ரூபாய் அதான் வந்து இங்க பிக்ஸ் பண்ண பிரைப் அமௌண்ட். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 400 கோடி ரூபாய் வந்து இவங்க கொடுத்திருக்கக்கூடிய பிரைப் அமௌண்ட். ஏன்னா நம்ம எஸ்எஸ்சி கிட்ட போட்டிருக்கக்கூடிய இது வந்து பாத்தீங்கன்னா 400 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய் வருது. அப்ப இவங்களுக்கு வரக்கூடிய லாபம் குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா 1000 கோடி ரூபாய் இருக்கு. அப்ப 1500 கோடி ரூபாய் யார் தலையில விழுந்திருக்குது? நம்ம மக்களுடைய தலையில விழுந்திருக்குது. நாம எல்லாருமே வந்து 2 மாசத்துக்கு ஒருக்கா Adani பண்ண தப்புக்காக பணம் கொடுக்கணும்னு தெரியாம கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே, ஸோ இந்த விஷயத்துல எல்லாரும் நீங்க சொன்ன மாதிரி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து ஒரு திருடருக்கு தேர்தல் அமைதியா இருக்காங்க. ஆனா வந்து அமெரிக்க அரசாங்கமும் அமெரிக்க குற்றத்துறையும் இப்படி இருக்க போறது இல்லை. கண்டிப்பா விசாரணை நடந்து ஏதோ ஒரு விதத்துல ஒரு முடிவுக்கு இந்த இது வரப்போகுது. இது அந்நிய நாடு சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால வந்து இதுல இவர்களுடைய தலையீடும் பெருசா அது இருக்காது.
முடியாது.
Gautam Adani எந்த மாதிரி முடிவெடுக்க போறாரு, இது எந்த திசையில போக போறது நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். கலந்துக்கிட்டு உங்க இதெல்லாம் தகவல்கள் எல்லாம் பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப நன்றி சார். ஸோ எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நன்றி.
நன்றி.